இருபாஇருபது ராசிபுரம் ந. கந்தசாமி. வெண்பா. தேவி தமிழ் தாயை சிந்தைதனில் போற்றிடுவோம், பூவில் அரிய மகிழ் பூத்திடுவோம் நாவில். வற்றாமுதூர வாழ்த்தியே அவ்வன்னை நற்றால் தொழுதிடுவோம் நாம். விருத்தம். நானிலக் காட்சியெல்லாம் நந்தமிழ் அன்னையிண்டே உணமில் கவிதை என்னும் ஒப்பில் கண்ணாடியாகி மானினம் குயிலினங்கள் மயிலினம் மலைகள் சோலை மீனினம் கடலின் ஆர்ப்பும் வியப்புறக் காட்டுமன்றே. வெண்பா. அன்றொரு பாவாணருக்காய் அண்ணாய் தலை கொடுக்க வென்றிகொள் தோளான் குமணன் வேட்கையுற்றான் நின்றெதிர் பித்தனென்று பேசியவன் பின் சென்றலைந்திட நீ கர்த்தனையும் மாட்டுவிப்பாய் காண். விருத்தம். காணுகின் மனை மக்கள் கழனி தோட்டம் கருதுவாரோ தமிழ்கடலில் கால் வைத்திட்டால் பூணுகின்ற பொற்பணி பட்டாடை நெஞ்சு பொருந்துவாரோ அக்கடலில் புகுந்து விட்டால் வேணுமென்ற பசிக்குணவு விரும்புவாரோ மேவு தமிழ் கடல் முழுக்கில் மிகுந்த பேர்கள் கோணுகின்ற மனம் பிடித்து தமிழ்தாய் பாதம் குலவும் அன்பு தேன் குடிக்க குழுமுயிரே. வீரஞ்செறிந்தவராய் வேல்கை பிடித்தவராய் கோரஞ்செறிந்த விழி கொண்டவராய் பாறை அடக்கும் படை மறவர் ஆனோர்தம் நெஞ்சும் மடக்கும் தமிழ் கவிதை வாழ். விருத்தம். வாழ்பிடித்த மன்னவரும் தமிழுக்காக வாழ்வளிக்கும் நறுங்கனியும் வழங்குவாரே. தாழ்பிடித்து தலை வணங்கி பாவாணர்க்காய் தன் மகனின் உயிர் தரவும் தழுங்கிடாரே. தோள் பிடித்து கொஞ்சுகிற மனைவி காதல் துறந்திடினும் தமிழ் மறவா தொண்டர் சில்லோர்.
கேள்பிடித்து தேவீதன கனிகள் செய்தார் கிளர்ந்தவைகள் விளங்குவ பார்கேள் பொதிந்தே. பொதுமறையும் எட்டை நகர் பொற்புலவன் மூடம் அது மறைய ஆர்த்தமுற சாமி புதுமறையும் வாழ்வதனை செம்மை செய்யும் மாமருந்த மாந்தரே தாழ்வு அகல கற்க அவைதாம். விருத்தம். தாம் கண்ட சுவை பிறரும் காணவென்று தடவரையும் கொடும் காணும் சார்ந்து சென்று தீங்கொன்று வழி நடந்து கவிதை தேனாம் தீந்தமிழின் இன்பினிலே திளைக்கச் செய்து பங்கொன்று நிலையினிலே வாழ்வு செய்ய பாராளும் மன்னரையும் பண்பில் உய்த்து இங்கென்று பணிபுரிந்த தமிழ் பாவாணர் இதயத்தின் செந்தன்மை இணையில் ஒன்றே. வெண்பா. ஒன்றே குலமென்று ஒருவனே தேவனென்று நன்றே தமிழ் தாய் நவின்றனள் கான் சென்ற வழியில் நடந்த கால் வாழ்கும் நம் நாடு கிழியும் மடமையெனும் கீழ். விருத்தம். கீழ்கணக்கும் மேற்கணக்கும் கிளறலுற்றோம் கிடைப்பரிய பல செய்தி கிடைத்ததம்மா. கூழ்கணக்கு பார்த்தழகு ஏழை துன்ப குரல் கண்டோம் நெஞ்சு மிக குழைந்தோம் கூறும். யாழ்கணக்கு பாணர்களின் கூட்டம் கண்டோம் யானைகளும் அவர் கழிக்கும் வள்ளல் கண்டோம். பழ்கணக்கு யாதொன்றும் இல்லை நந்தம் பழம்புலவர் திறம் பெரிது பெரிது பாரீர். வெண்பா. பாரே தமிழ் தேவி பட்டதுயர் கோடியுண்டு நீரே நெருப்பே நெறியில் மனத்தாரே. ஆனை இவை கண்டாலும் அன்னையவள் வாழ்வினிலே குணல் அணுவிலில்லை என கூறு. விருத்தம். கூறுமுன்றன் உள்ளமது குறளென்பார்கள் கொள்ளும் அதன் உளகலம் குறிப்பதாரோ. விருமுன்றன் தாளணியும் சிலம்பு கொல்லர் வினையென்றாம் என்பர் அதன் மேன்மை நுண்மை. தெருமதி வன்மை நல்லார் அன்றியாரே தெளிவர கூற வல்லார் தேவி நீ பூண். பெரியர் சிந்தாமணியோ கல்லில் மண்ணில் பேசுமுவர் கடற்பிறவா பெருமை தாமே.
வெண்பா. ஆமென்று சொல்வதன்றி ஆரே தமிழுக்கு நிகர் ஆமென்றொரு மொழி ஆட வல்லார். போமென்று நெஞ்சார நம் தேவர் நெய்த குரலை பயில்வீர் பஞ்சாக தீயும் படர். விருத்தம். படர்ந்து வரும் விழிக்கணலு கஞ்சிடாமல் பட்டதனை எதிர் நின்று பகர்ந்த வீரம் தொடர்ந்த ஒரு பொய்ப்பழியை சுமந்து நின்று சுடுகாட்டில் நெருப்பிடை புகுதும் நேரம் அடர்ந்து நின்ற மன்னவனும் மற்றுள்ளோரும் அரிய பெரும் உண்மையினை அறியச் செய்து உடன் தனது நண்பனுரு சிதையிற்பாய்தல் உங்கு தமிழ் புலவரன்றி ஓதிர் யாரே. வெண்பா. யாரும் புகழ்வதுவாய் அவர்களும் ஏற்பதுவாய் பாருள்ளது மன பண்பதுவாய் சீர்கள் ஏழு முதிர் சுவைகள் எட்டு பணுவலதில் ஆளும் இலக்கணங்கள் ஐந்து. விருத்தம். ஐந்தேனும் காப்பியங்கள் அன்னை நின் அணிகள் என்பார் பைந்தமிழ் பாண்டி நாட்டு பாவலன் பாரதந்தான் நைந்திடும் வாழ்வு தீர்ந்து நாடரும் மென்மை வாழ்வில் உய்ந்திட பாடி வைத்த உண்மை சேரடியும் உண்டே. வெண்பா. உண்டே தமிழ் மொழியில் ஓராயிரம் பணுவல் கண்டே கழித்திடுக காதலோடு பண்டேதான் மூன்றாய் பகுந்த மொழியாம் அதன் விரிவில் ஊன்றாய் மனமே உயிர். விருத்தம். உயிரென்றும் மெய்யென்றும் உயிர்மெய் என்றும் உரைக்கின்ற எழுத்துக்களை ஒத்தியாலே செயலின்றி பற்பல பாவாகச் செய்தார் திரள்மிக்க கம்பன் இளங்கோ இன்னோர்கள். தயிரென்றும் நெய்யென்றும் கனிதேனென்றும் சகத வாழ்வியும் அமுதம் என்றும் பயில்கின்ற கவிகள் தம்மை நாம் தாம் பாடி நீதம் வரு துயரை சாடுவோமே. வெண்பா. ஏதென்று சொல்லிடுவோம் எங்கோ இருட்புவியில் தீதொன்று வெஞ்சிரையில் செய்தவத்தின் போதென்று நம்பிரான் காந்தியவர் நற்றமிழை கற்றாரே எம்பியே பஞ்சமுனக்கென்றே.
விருத்தம். பஞ்சுதனி நூலாக்கி பாவும் ஆக்கி பற்பலவாம் நிறமுடனே பசையும் மூட்டி வஞ்சியர்கள் விழிக்கவர நெய்வார் போல மதியுகப்பாவானர் வன்மையாலே செஞ்சொல் பல பல கூட்டிச்சீர்களாக்கி செறிவாக கற்பனையும் சேர்த்து கேட்போர் நெஞ்சுருக பற்பல பாப்புடைந்தார் அன்னை நெடிய புகழ் பேசிடுவோம் நிதம் மகிழ்ந்தே.